ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஷஃபா லட்டுவோட டேடி வந்து சவுதி போகிறாங்க. அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதுக்கு நாங்கள் திருச்சி ஏர்போர்ட் போயிருந்தோம். ஷஃபா லட்டுக்கு எங்கேயோ வெளியே போகிறோன்றது மட்டும்தான் தெரியும். எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னு அவளுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்க டேடி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அவளை விட்டுட்டு போகிறதுக்கு. வேறு வழியே இல்லை. அழுகையை கூட கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எங்கள் முறையெல்லாம் அழுகாமல் குழந்தைய பார்த்துட்டு அவளை கொஞ்சிட்டு, அவளுக்கு ஆனால் ஒன்றுமே புரியல. ஆனால் திருப்பி நாங்கள் வரும்போது தேடினோம் அவங்க டேடியை, டேடி டேடின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷம், 3 வருஷம் இந்த கொரோனாவில் வந்து இங்கே இருந்துட்டு இப்போ தான் அவங்க கிளம்பி போகிறாங்க. திடீர்னு கிளம்புற மாதிரி ஒரு பிளானு, அதனால் திடீர்னு கிளம்பி போகிறதுனால அவங்களுக்கு பாப்பா விட்டுட்டு போகிறது மட்டும் தான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. குடும்ப சூழ்நிலை காரணமாக வேறு வழியே இல்லை, போய் தான் ஆகணும். அதனால் கிளம்பிட்டாங்க. ஷஃபா லட்டுக்கு ஒன்றுமே புரியல. அவருக்கும் ரொம்ப கஷ்டம். கட்டால அவரும் ஊருக்கு கிளம்பிட்டாரு, போய் சேர்ந்துட்டாங்க. ஷஃபா லட்டு தான் டெய்லி நைட்டில் தேடுறாங்க. தூக்கத்தில் எந்திரிச்சி டாடி டாடின்னு சொல்லி தேடுவாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் ஃபீவர் வந்துடுது. ஃபீவர் சரியாயிடுச்சு. இப்போது ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஊசியெல்லாம் போட்டு சரியாயிடுச்சு. அல்ஹம்துலில்லா. எல்லோரும் துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.